ஜெயிக்கும் அன்பு ஜெயிக்குன்னு ஆரி ஜெயிச்சிட்டா அப்படி கடைசியில.
ஆமா நிஷா, நீங்க I love you சொல்றீங்களா எப்படி?
நான் தான் I love you சொல்லணுமா?
யா, I love you நீங்க உங்க புருஷன் கிட்ட சொல்லணும்.
ஓ,
Ready, action, rolling, action.
எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சுச்சுவேஷன் இது.
வருஷம் ஃபுல்லா அந்த I love you நான் தான் சொல்றேன். அந்த வாயிலேருந்து வருதான்னு பார்ப்போம்.
Fasten your seat belts, ladies and gentlemen. Okay, ready.
ஒரு பூ இன்னொரு பூ கொடுத்து முதல் முறையா நீங்க பாக்குறீங்க.
கண்டிப்பாக
எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னதானே
ஒன்னே தான்,
இந்த பூ வந்து வாடவே வாடாது. அது மாதிரி நம்ம காதலும் வாடவும் வாடாது, ஓடவும் ஓடாது.
அது எப்போ நம்ம கூட தான் இருக்கும்.
அதனால I love you Thangam.
Same to you, I love you.
Nisha, அப்போ நீங்க என்ன லவ் பண்ணலையா?
Bigg Boss I love you. Mic இல்ல.
பா, இவ பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு ஈடு என்ன வேற. உங்களுக்கு பிஹைண்ட் வுட்ஸோட ஆஸ்கர் அவார்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
Thank you. நான் அதுக்கும் வெயிட் பண்றேன்.
இப்போ சொல், நீங்க வெயிட் பண்ணுங்க. பிக் பாஸ் அவர்களா வீட்டுக்கார் அவர்களா?
ஒரு ஆப்ஷன் கிடைச்சா பிக் பாஸா வீட்டுக்காரரா?
ஐயோ எம்மா, லைஃப் லாங் இவர் மட்டும்தாமா, வேற யாருமே வேணாமா.